பிச்சை போடுவது போன்று ஜாப்பானத்துக்கு ஒரு நூறு மில்லியனை ஒதுக்கி இருக்கிறீர்கள் உள்ளன் பிச்சை எடுப்பதற்கு தயாராக இல்லை என்பதை உங்களை சொல்லுகிறேன் என்னென்ன சகோதரர்கள் வெளிநாட்டிருக்கிறார்கள் முடிந்தால் உங்களால் என் ப்ரிவென்ஷன் ஆஃப் டெரரிசம் எக்டன் அந்த சட்டத்தை எடுத்து விடுங்கள் நாங்கள் கொண்டு வருகிறோம் உங்களுக்கு பில்லியன் ட்ரில்லியன் கணக்கான பணம் என்னது சகோதரர் உங்களுக்கு கொண்டு வர நாங்கள் போடுகிறோம் பிச்சை நாங்கள் இந்தியாவுடன் பிச்சை எடுப்போம் சைனாவுடன் பிச்சை எடுப்போம் எடுத்த பிச்சையிலே ஒரு ஒரு சைவர்தசம் சைவர் உதவித பிச்சை தான் எங்களுக்கு போடுவோம் இருக்கிறோம் உங்களுக்கு கட்டி நாங்கள் சீமந்து செய்திருக்கிறோம் நாங்கள் உங்களுக்கு கிண்ணியாவில் இருந்து ஒரு காலத்திலே கரும்பு தந்தோம் நாங்கள் உங்களுக்கு வடமானத்தில் இருந்து தந்தோம் நாங்கள் உங்களுக்கு ஆணையரவில் எல்லாவற்றையுமே தந்தோம் எங்கள் உதிரங்கள் முடுக்க எடுத்து எங்களுடைய இனத்தை அழித்து போட்டு நீங்கள் இப்போது எங்களுக்கு தருவது என்பது சொல்ல தெரியுமா சைவர் தசம் சைவர் அளவிலான உங்களுடைய பிச்சை உங்களுக்கு கட்டி நாங்கள் அனைவருக்கும் வணக்கம் இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா பாராளுமன்றத்தில் வந்து எம்பி அர்ச்சனா அவர்கள் வந்து நிறைய விஷயங்கள் வந்து கிடைச்சிருக்கா இதை பெரிய சொல்லி பார்த்தீங்கன்னா இவ்வாண்டுக்கான வந்து வந்து செய்து அது வந்து இவர் நிறைய வந்து அதை வந்து விவாதிச்சு அதாவது அதுக்குள்ள டீப்பா போய் வந்து நல்லா ரிசர்ச் பண்ணி வந்து வடக்கு தெற்கு வந்து இப்படி வந்து இந்த அதாவது வரவு சட்டத்தில் வந்து நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருங்க நிறைய விஷயங்களை வந்து கதைச்சிருக்கிறார் அந்த வகையில் வந்து யாழ்ப்பாண லைப்ரரிக்கு எவ்வளோ ஒதுக்கியிருக்காங்க இருக்காங்க வட்டுபாக பாலத்துக்கு அதே மாதிரி வந்து இப்போ எங்கள் நாட்டில் போய் கொண்டிருக்க தேங்காய் பிரச்சனையிலேருந்து நிறைய விஷயங்களை வந்து அவர் கதைச்சிருக்கிறார் அதோட சொன்னால் தெற்குல வந்து தண்ணீருக்காக தண்ணீர் பிரச்சனைக்காக வந்து மக்களுக்கு எவ்வளோ ஒதுக்கி அதே நேரம் வந்து வடக்கு தீபகங்கள் எல்லாமே தண்ணி நிலையே இல்லை அப்ப அங்க எல்லாம் வந்து அவ்வளவு பெர்சன்டேஜ் எல்லாம் ஒதுக்கி இருக்கிறார் அதுக்குள்ள இருக்க பின்னணி அரசியல் பின்னணி என்ன நிறைய விஷயங்களை வந்து அட்சணா எம்பி அவர்கள் கைச்சிருக்காரு எல்லாமே வந்து இந்த காணனிகளை வந்து முழுமையா இருக்கும் காணனிய வந்து முழுமையா பாருங்க ஜாழ்ப்பாணம் லைப்ரரியை பற்றி நீங்கள் கலைத்திருந்தீர்கள் நூறு மில்லியன் ஒதுக்கி இருக்கிறதாக அந்த நூறு மில்லியன் என்பது மொத்த கபிட்டல் கேப்பிட்டல் டோட்டல் எக்ஸ்பெண்டிச்சரிலே அது மொத்தம் ஆயிரத்தி முன்னூற்றி பதினஞ்சு மில்லியன் அதிலே ஜாழ்ப்பாணம் லைப்ரரிக்கு ஒதுக்கப்பட்டது சைபர் தசம் சைபர் சைபர் ஏழு ஆறு வீதம் பிச்சை போடுவது போன்று ஜாழ்ப்பாணத்துக்கு ஒரு நூறு மில்லியனை ஒதுக்கி இருக்கிறீர்கள் நீங்கள் தருவதற்காக ஐயாயிரம் மில்லியன் ஒதுக்கி இருக்கிறீர்கள் இந்த புத்தகம் அவ்வளவற்றையும் வீட்டை கொண்டு வீடு கொண்டு சென்று வடிவாக படித்திருக்கிறேன் ஐயாயிரம் மில்லியன் தருவதாக சொல்லி இருக்கிறீர்கள் நன்றி நாங்கள் அதுக்கு சந்தோஷப்படுகிறோம் ஆனால் டோட்டல் கேப்பிட்டல் எக்ஸ்பென்டிச்சரியரிலே அவை சைவர் தசம் மூன்று வட்டி வீதம் சைவர் தசம் மூன்று வட்டி வீதம் அது ஒரு பிச்சை தமிழனுக்கு போட்ட பிச்சை ஏனென்றால் உங்களுக்கே தெரியும் உள்ளூராட்சி சபை தேர்தல் வரை இருக்கிறது அது தவிர மாகாண சபை தேர்தல் இருக்கிறது ஆகவே பட்ஜெட்டிலே எதிர்க்கட்சியை குத்துவதற்காக நீங்கள் எங்களுடைய லைப்ரரியை பாவிச்சிருக்கிறதே தவிர நீங்கள் எங்களுக்கு தந்தது தசம் சைவர் சைவர் ஏழு ஆறு வீதம் சரி அதையும் வேண்டாம் வடக்கு கிழக்கிலே இதுவரைக்கும் முப்பத்தி ஐந்து ஆண்டுகள் பெரும் போர் நடந்தது அந்த போரால் நான் உட்பட எனது சமூகம் கட்டிய வீட்டை கூட இழந்துவிட்டு சென்றோம் ஆனால் வடக்கு கிழக்குக்காக நீங்கள் தந்தது ஆயிரத்தி ஐநூறு மில்லியன் அது மொத்தம் உங்களுடைய கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர்ல சைவர் தசம் சைவர் ஒரு வீதம் எங்கள் வீடுகளை இடித்து எங்கள் காணிகளை பிடித்து எங்களில் நாற்பத்தி ஐயாயிரம் பேரை கொலை செய்து விட்டு நீங்கள் எங்களுக்கு போடும் பிச்சை சைவர் தசம் ஒரு ஒரு வீதம் அதாவது சைவர் தசம் ஒரு வீதம் உங்களுடைய மொத்த எக்ஸ்பெண்டிச்சர்ல வடக்கு கொடுத்து விட்டு நாங்கள் சொல்லுகிறோம் வடக்கு கொடுத்து விட்டோம் என்று என்ன ஒரு விடயத்தை சொல்லுகிறேன் வட்டுவாகல் பாடத்தை பற்றி கைத்திருக்கிறீர்கள் ஆயிரம் மில்லியன் தந்திருக்கிறீர்கள் என்று சொல்லுகிறார் அது மொத்த எக்ஸ்பெண்டிச்சர்ல உங்களுடைய இந்த வருடத்தின் கேபிட்டலை

அதிலே வடக்கு கிழக்கு நீங்கள் தந்திருப்பது வடக்கிலே ஒரே ஒரு ப்ரொஜெக்ட் மட்டும்தான் செய்திருக்கிறீர்கள் பி எச் எஸ் சிபி எனப்படுகின்ற ப்ரொஜெக்ட் அதுக்கு நீங்கள் தந்திருப்பது எங்களுக்கு சைவர் தசம் ஆறு ஆறு வீதம் உங்களுடைய பிச்சை எந்த அளவிலே இருக்கிறது என்று இதில் பார்த்துக் அதற்கு பிறகு கிழக்கு நீங்கள் கொடுத்திருக்கிற பிச்சை சைவர் தச வெட்டம் தமிழர் பிச்சை எடுப்பதற்கு தயாராக இல்லை என்பதை உங்களை சொல்லுகிறேன் எனது சகோதரர்கள் வெளிநாட்டில் இருக்கிறார்கள் முடிந்தால் உங்களால் பிரிவென்ஷன் ஆப் டெரரிசம் அந்த சட்டத்தை எடுத்து விடுங்கள் நாங்கள் கொண்டு வருகிறோம் உங்களுக்கு பில்லியன் ட்ரில்லியன் கணக்கான பணம் என்னது சகோதரம் உங்களுக்கு கொண்டு வர நாங்கள் போடுகிறோம் பிச்சை நாங்கள் இந்தியாவுடன் பிச்சை எடுப்போம் சைனாவுடன் பிச்சை எடுப்போம் எடுத்த பிச்சையிலே ஒரு ஒரு சைபர் தசம் சைபர் வீத பிச்சை தான் எங்களுக்கு போடுவோம் அந்த பிச்சையை ஜனாதிபதி அவர்கள் வந்து சொல்லுவார் இந்த வடக்கு மாகாணத்துக்கு பிச்சை போட்டிருக்கேன் பிச்சையிலும் பிச்சை நாம் ஆண்டி பிச்சை அதுக்கு பிறகு போடுவானாம் ஒரு பிச்சை இது ஒரு கேவலமான சிலையா எங்களுக்கு சரியான மனவருத்தம் நான் எங்களுடைய அரசாங்கத்தின் இந்த வரவு செலவு திட்டத்தில் மிகவும் எதிர்பார்ப்போடு இருந்தவன் சரி அது வேண்டாம் பரவாயில்லை என்ன ஒன்றை சொல்லுகிறேன் யாழ்ப்பாணத்திலே இண்டஸ்ட்ரியல் பார்க் கட்டுகிறீர்களா முன்னூறு மில்லியன் மொத்தம் ஐநூறிலே மூன்று இடங்கள் அதுல முன்னூறு மில்லியன் இருக்கிறதா அது எவ்வளவு தெரியுமா மொத்த உங்கள கைத்தொழிலுக்கு போட்ட அந்த மொத்த செலவினத்தின் ஒன்று தசம் அஞ்சு நாலு வீதம் நாங்கள் கே நாங்கள் கட்டுகிறோம் தமிழன் கட்டுகிறான் கே முடிந்தால் கே கேசை எங்களிடம் தாருங்கள் தமிழர் கட்டுகிறோம் நாங்கள் உங்களுக்கு கட்டி நாங்கள் சீமந்த செய்தோம் நாங்கள் உங்களுக்கு கிண்ணியாவில் இருந்து ஒரு வாரத்திலே கரும்பு தந்தோம் நாங்கள் உங்களுக்கு தந்தோம் நாங்கள் உங்களுக்கு தந்தோம் எங்கள் உதிரங்கள் இனத்தை அழித்து போட்டு நீங்கள் தருவது என்பது தெரியுமா சைவர் தசம் சைவர் அந்த பிச்சை பிச்சை தான் உங்களுடைய உங்களுடைய பட்ஜெட் அதற்காகத்தான் எங்களுடைய வாக்குகள் உங்களுக்கு வேணும் என்றால் எனது தமிழ் மண் பிழையாக போட்ட மூன்று வாக்குகளால் இன்றைக்கு ஒரு பேப்பர் கூட வாசிக்க தெரியாது எம்பி மாற தான் கொடுத்திருக்கிறார்கள் உள்ள தமிழ் மண் ஏனென்றால் என்றால் அனுரகுமார சாநாயக்க இந்த பதின்மூன்றிலே எங்களுக்கு ஏதாவது செய்வார் பதிமூன்று நாங்கள் இப்போது சிங்கள மக்களுடனும் தமிழ் மக்களுடனும் ஒன்றாகத்தான் வாழ ஆசைப்படுகிறோம் எனது இல்லை சிங்கள மக்களை ஒரு எதிரியாக நினைப்பதற்கு ஆனால் வந்த முதல் நாளில் இருந்து இந்த இந்த ஆசனம் என்னை அவமனித்தது இன்று வரை என்னொரு எதிரியாகத்தான் பார்த்தது ஆளுங்கட்சிக்கும் எதிர்க்கட்சிக்கும் உள்ள அடிவாட்டிலே நாங்கள் தான் அவதிப்படுகிறோம் இன்று நேட்டல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டாம் ஆண்டு எங்களுடைய இல எங்களுடைய பிள்ளைக்காரருடைய ராஜ்ஜியம் இதை இலங்கையிடம் தந்திரும் போது அவர்கள் சிரித்து விட்டு தெரியும் சிங்கள இனம் தமிழ் இனம் ஒன்றாக வாழாது ஏனென்றால் இவர்கள் பேரும் ஒருவரை ஒருவர் அடித்துக் கொள்வார்கள் என்று ஆனாலும் ஒரு நம்பிக்கை உங்களுடைய பிச்சையாவது முழுமையாக பாதிக்கலாம் என்றுதான் என்னுடைய ஆசை அதன் பிறகுதான் பார்த்தேன் டிசிசி மீட்டிங் உங்களுடைய ஜி ஏ பிரதீபன் நேற்றைய தினம் அரசாங்க வாகனம் ஒன்றை கொண்டு போய் அவருடைய மகன் உடைத்திருக்கிறார் பரவாயில்லை எங்களுக்கு வாகனம் வேண்டாம் ஆனால் ஜிஏ பிரதீபன் சொல்லுகிறார் மொத்தம் ஐம்பத்தாறு மில்லியன் நீங்கள் கொடுத்த பாராளுமன்ற உறுப்பினர்களின் பன்முகப்படுத்தப்பட்ட நிதியிலே அவர் முப்பத்தி ஐந்து மில்லியனை எடுக்க போகிறார்கள் இப்போது வடக்கு கிழக்கிலே நாங்கள் இந்த தேங்காய்களை ஆவதா சரி அதுதான் சொல்லும்போது தான் எனக்கு ஞாபகம் இருக்கிறது வடக்கு கிழக்கிலே இன்று வரை எத்தனையோ வெள்ளை ஈக்கள் எத்தனையோ தென்னை மரம் இருநூற்றி ஐம்பது ரூபாய் ஒரு தேங்காய் தேங்காய் போகிறது ஆனால் அதை நடவடிக்கை உங்களுடைய விவசாய அமைச்சரை வடக்கு பக்கம் காணவில்லை சரி அது பரவாயில்லை என்னுடைய வைத்தியர்களை பற்றி பார்ப்போம் ஒரு வைத்தியன் ஒரு காரொன்றை வேண்டுவதாக இருந்தால் ஐம்பதாயிரம் ரூபாய் படி மிச்சம் பிடித்தால் அவனுக்கு நாற்பது ஆண்டுகள் சேமிக்க வேண்டியிருக்கும் இந்த நாட்டிலே அதான் எங்களுடைய சுகாதார அமைச்சர் அமைச்சரிடம் கேட்டேன் முடிந்தால் எங்களுடன் கதையுங்கள் என்று சொல்லி ஏன் எங்களுடன் கதைப்பதால் என்ன பயம் நான் எழுப்பினால் மைக்காய் ஓபன் பண்ணுகிறார்கள் எதற்காக பயப்படுகிறீர்கள் ஏனென்றால் நீங்கள் போ சொன்ன விடயங்கள் இந்த பிச்சைகளை எல்லாத்தையும் கணக்குடன் காட்டுவதற்கு எனக்கு எனக்கு என்னால் ஏலும் அது தவிர நாங்கள் எதிர்பார்ப்பது தமிழ் சிங்கள மக்கள் ஒன்றாக வாழ வேண்டும் என்று ஆனால் அனுர அரசாங்கமோ அல்லது எதிர்கட்சியில் இருக்கும் அரசாங்கம் மறுபடியும் அரசாங்கமாக அந்த பக்கம் போயிருந்தாலும் எங்களுடைய பிரச்சனையை உங்களுக்கு முடிக்க விருப்பமில்லை ஏனென்றால் நீங்க சொன்னீங்க பிடிஐ எடுப்பதாக இப்போது நீதியமைச்சர் கேட்கிறார் பிடிஐ ல இருப்பவர்களுடைய லிஸ்டை தாருங்கள் என்று கேவலம் எனது சகோதரர்கள் எங்களை உங்களுக்கு என்ன முன்றே சொல்லுறேன் மம்மி சிங்கள இங்கே கமத்தி அப்பே ஐயல் அக்களா பணஸ்பந்தாக மறுனே அப்பே ஜனதாவளி அத்துல இருந்தாங்க ஐயாயிரம் மில்லியன் ஒதுக்கியிருக்கிறீர்கள் அது வந்து எங்களுடைய லைப்ரரி எங்களுடைய தேசிய நூலகம் அது ஒரு ஆசியாவிலே மிகப்பெரிய நூலகம் விபுலானந்தர் தொடக்கம் மகாத்மா காந்தி எழுதிய புத்தகங்கள் இருந்த லைப்ரரியை எரித்த உங்களுடைய இனம் எங்களுக்கு போட்ட பிச்சை ஒன்று தசம் டண்டு வீதம் உங்களுடைய கிளீன் ஸ்ரீலங்காவிலே ஒரு தமிழனும் இல்லை ஒரு முஸ்லீமும் இல்லை எங்களுக்கு தந்திருப்பது உண்டு தசம் ரெண்டு வீதமான அளவைத்தான் உங்களுடைய கிளீன் ஸ்ரீலங்கா எங்களுக்கு தந்திருக்கிறது அதாவது மொத்த ஐயாயிரம் மில்லியனிலே எங்களுடைய லைப்ரரிக்காக நீங்கள் ஒதுக்கியது ஒன்று சென்ட் ரெண்டு வீதம் அதைவிட பரவாயில்லை என்னொரு ஜோக்கொன்றை சொல்லுவரே ஆ ரைட் உள்நாட்டில் இடம்பெயர்லுடைய வீடமைப்புக்கு ஆயிரத்து அஞ்சூறு மில்லியன் ஒதுக்கியதைப் போன்று அதே போன்று நீங்கள் எங்களுடைய உங்களை பார்த்தா தெரியும் எங்களுடைய தீவகங்களிலே குடிப்பதற்கு தண்ணி இல்லாமல் எங்களுடைய சனம் இறந்து கொண்டிருக்கிறது நயனாதீவாக இருக்கலாம் டேல்ஸ்டாக இருக்கலாம் கார்னகராக இருக்கலாம் ஆனால் திரும்பவும் சொ உங்களுடைய தெற்குக்கான தண்ணி வளங்களுக்காக அறுபத்தொராயிரத்தி இருநூற்றி முப்பத்தி நாலு மில்லியன் செலவழித்திருக்கிறீர்கள் அடிஷனலாக இருபது மில்லியன் ஒதுக்கி இருக்கிறார்கள் வடக்கிலே போடப்பட்ட இருனமடை கூளம் இப்ப கூட காய்ந்து கொண்டுதான் இருக்கிறது உங்களுக்கு எங்களுடைய மக்களுடைய வழிகள் தெரியாது நாங்கள் உண்மையை கதைத்தால் ஜனதா விரோதி நாங்கள் உண்மையை கதைத்தால் ஆனால் கே கேம் அடிப்பவர் முழு பேரும் உங்களுக்கு நல்ல பொலிட்டிஷியன்ஸ் நாங்கள் உண்மையை கதைத்தால் அது உங்களுக்கும் முது உணவும் அவர்களுக்கு இதயம் நோவும் அதுதான் உண்மை இன்று வரை நான் சொல்லுகிறேன் எங்களுடைய இன பிரச்சனையை தீர்க்காமல் என்னுடைய இனந்த அழித்தை திருப்பி திரும்ப கட்டி எழுப்பாமல் நாங்கள் ஒரு போதும் நான் நினைக்கிறேன் நாங்கள் ஒரு போதும் இந்த நாட்டிலே நிலையான சமானத்தை கொண்டு வர முடியாது இதே சுத்தியுடன் இருக்கிறேன் இன்டர்நெட் நேற்று நடந்த

දවස් අනුවකින්, මම ස්වාදින චද පාලිමෙන්ඩ වාේ මට ම යිස්සරට් ෙන් වාන යිස්රට ෙ නිින් වන හොර ොක්කමටි එල්ලිය ේ හැයි ට කතාගඩ ලාසුන් ඩ ෝොන්සේ.